சென்னையில் ஐடி பெண் ஊழியர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் முன்னாள் காதலன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். மதுரையை சேர்ந்த நந்தினி என்பவர் கேளம்பாக்கம் அருகே சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்ட நிலையில் கொலை செய்ய கொலை செய்யப்பட்டுள்ள நிலையில் அவரது முன்னாள் காதலன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான முழு விவரங்களை வழங்குவதற்காக எமது செய்தியாளர் ஆறுமுகம் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் ஆறுமுகம், குறித்தான முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
வணக்கம் பத்மநாபன். திருப்போரூர் அடுத்த பொன்மார் பகுதியில் ஐடி பெண் ஊழியர் சங்கிலியால் கை கால்கள் கட்டப்பட்டு எரிக்கப்பட்டு கொலை செய்யப்பட்ட சம்பவம் அப்பகுதியில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. செங்கல்பட்டு மாவட்டம் கேளம்பாக்கம் அடுத்த பொன்மார் பகுதியில் நேற்று இரவு ஒரு பெண் ஊழியர் கை கை கால்கள் கட்டப்பட்டு சங்கிலியால் கட்டப்பட்டு எரிக்கப்பட்ட நிலையில் கிடப்பதாக தாழம்பூர் காவல்துறையினருக்கு தகவல் கிடைத்துள்ளது. இந்த தகவலின் அடிப்படையில் நேற்று இரவு சென்ற போலீசார் அங்கு சென்று பார்த்தபோது அந்த பெண் ஊழியர் வந்து கைகால் கட்டப்பட்டு எண்பது சதவீத எரிந்த நிலையில் இருப்பதை கண்டெடுத்து உடனடியாக குரோம்பேட்டை மருத்துவ அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்து விசாரணையை தொடங்கினர். விசாரணையை முதற்கட்டமாக நந்தி, அதாவது எரிக்கப்பட்ட பெண் நந்தினி மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவர் என்பதும், சென்னை அருகே உள்ள பெருங்குடியில் உள்ள ஒரு தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வருவதாகவும், இவர் அதே பகுதியை சேர்ந்த வெற்றி என்பவரை காதலித்து வந்ததாகவும் தெரிய வருகிறது. வெற்றிக்கும் நந்தினிக்கு ஏற்பட்ட பழக்க வழக்கத்தில் நாளடைவில் வெற்றியின் போக்கு சரியில்லாமல், அதாவது வெற்றி ஓரளவுக்கு திருநங்கை என்று தெரிய வந்த நிலையில் நந்தினி அவரை விட்டு விலக ஆரம்பித்து ராகுல் என்ற ஒருவரை காதலித்து வந்துள்ளார். இந்த விஷயமானது நந்தினிக்கு தெரிய, வெற்றிக்கு தெரிய வர அவர் எப்படியாவது நந்தினியை தீர்த்து கட்ட வேண்டும் என்று திட்டமிட்டு நேற்று, அதாவது இன்று நந்தினிக்கு பிறந்தநாள் என்பதால் நேற்றே அவருக்கு பிறந்தநாள் சர்ப்ரைஸ் கொடுப்பதாக கூட்டிச் சென்று அருகில் உள்ள கோயில்கள் மற்றும் பூங்காக்களை சுற்றி திரிந்துவிட்டு, பகல் முழுவதும் சுற்றி திரிந்துவிட்டு இரவு பொன்மார் பகுதியில் வந்து ஒரு அடர்ந்த பகுதியில் வந்து அவரை சங்கிலியால் கைகளை கை கால்களை கட்டி போட்டு தீயிட்டு கொளுத்தி தலைமறைவுள்ளார். இவரை பிடித்து விசாரணையில் வந்து போலீசார் வந்து கைது செய்து விசாரணை மேற்கொண்டதில் அவர் இந்த உண்மைகளை ஒப்புக்கொண்டார். பத்மநாபன்.
முழுமையான விவரங்களுக்கு நன்றி ஆறுமுகம். ஐடி ஊழியர் கொலை வழக்கில் முன்னாள் காதலன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இது குறித்தான கூடுதல் விவரங்களோடு எமது செய்தியாளர் சுப்பிரமணியன் இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சுப்பிரமணியன், ஐடி ஊழியர் கொலை குறித்தான பின்னணி குறித்தும் முன்னாள் காதலன் எவ்வாறு கைது செய்யப்பட்டார் என்பது குறித்தும் முழு விவரங்களை நீங்க பதிவு பண்ணலாம்.
செங்கல்பட்டு மாவட்டம் சிறுசேரி அடுத்த பொன்மார் பகுதியில் பெண் பெண் மென் பொறியாளர் கொலை செய்யப்பட்ட வழக்கு தொடர்பாக தாளம்பூர் போலீசார் விசாரணை நடத்தினார்கள். அதாவது கை கால்கள் கட்டப்பட்டு சங்கிலியால் கட்டப்பட்டு எரித்து கொலை செய்யப்பட்டதா கொலை செய்யப்பட்டதாக முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்திருந்தது. அதன் தொடர்ச்சியாகத்தான் தாளம்பூர் போலீசார் தனிப்படை அமைத்து பல்வேறு கோணங்களில் விசாரணை நடத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் அந்த பெண்ணுடைய, அதாவது கொலை செய்யப்பட்டவர் நந்தினி என்பது விசாரணையில் தெரிய வந்திருந்தது. அவருடைய செல்போனை கைப்பற்றி காவல்துறையினர் ஆய்வு செய்தார்கள். அவர் சென்னை பெருங்குடியில் இருக்கக்கூடிய தனியார் மென்பொருள் நிறுவனத்தில் பணியாற்றி வந்ததும் முதல்கட்ட விசாரணையில் தெரிய வந்தது. அதன் அடிப்படையில் அவருடைய கால் ரெக்கார்ட்ஸ், அதாவது அவர் யாரிடமெல்லாம் பேசியிருக்கிறார், அவர் டவர், அவருடன் அந்த நேரத்தில் இருந்த நபருடைய டவர் லொகேஷன் அனைத்தையும் காவல்துறையினர் ஆய்வு செய்தார்கள். அந்த ஆய்வில் தான் அவருடைய முன்னாள் காதலன் தான் இவரை கொலை கொலை செய்தது விசாரணையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தது. அவரை காவல்துறையினர் கைது செய்திருக்கிறார்கள். அவருடைய பெயர் வெற்றி என்பதும் காவல்துறை தரப்பில் சொல்லப்பட்டிருக்கிறது. பிற பிறந்த நாள் பரிசு தருவதாக கூறி அவரை அழைத்து வந்து கொலை செய்ததும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. குறிப்பாக நந்தினி வேறொருவரை காதலித்து வந்ததாகவும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வந்த வெற்றி நந்தினியை கொலை செய்திருப்பதும் விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது. கைது செய்யப்பட்ட வெற்றியிடம் தொடர்ந்து விசாரணை என்பது நடத்தப்பட்டுக் கொண்டிருக்கிறது. அதே போல சம்பவ இடத்திற்கு அழைத்து சென்று கொலை கொலையில் எப்படி ஈடுபட்டது என்பது தொடர்பாக நடித்து காட்டக்கூடிய செயலிலும் காவல்துறையினர் இதுபோன்ற நடவடிக்கையை மேற்கொள்ள இருக்கிறார்கள். அதனை பதிவு வீடியோ பதிவு செய்யவும் காவல்துறையினர் திட்டமிட்டு இருக்கிறார்கள். வாக்குமூலத்தை பதிவு செய்யக்கூடிய நடவடிக்கை தற்போது நடந்து வருவதாக காவல்துறை தரப்பில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இன்று மாலைக்குள் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி நீதிமன்ற காவலில் சிறையில் அடைக்க காவல்துறையினர் திட்டமிட்டிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி சுப்பிரமணியன். சென்னையில் ஐடி பெண் ஊழியர் கொலை செய்யப்பட்ட வழக்கில் அவரது முன்னாள் காதலன் கைது செய்யப்பட்டிருக்கிறார். காதலுக்கு மறுப்பு தெரிவித்ததால் ஆத்திரமடைந்த முன்னாள் காதலன் கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்திருக்கிறது.